வணக்கம். கற்றாழை ஜெல் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டுமன்றி உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. இந்த வீடியோவில் சோற்று கற்றாழை ஜூஸ் தயாரிப்பது எப்படி என்பதையும், இதை யாரெல்லாம் சாப்பிட வேண்டும், இதை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பது பற்றியும் பார்ப்போம். முதலில் சோற்று கற்றாழை ஜூஸ் எப்படி தயாரிப்பது என்பது பற்றி பார்ப்போம். சோற்று கற்றாழை மடலை நன்றாக கழுவி மேல் தோலை மட்டும் சீவியெடுத்து உள்ளே ஜெல் போன்ற பகுதியை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி நல்ல தண்ணீரில் பல முறை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு அது மிக்சியில் போட்டு சிறிதளவு தண்ணீர் சேர்த்து அரைக்க வேண்டும். தண்ணீருக்கு பதிலாக மோரையும் பயன்படுத்தலாம். இந்த கற்றாழை ஜூஸை ஒரு டம்ளர் அளவு எடுத்து வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். இப்பொழுது இதை யாரெல்லாம் சாப்பிட வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம். மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் கற்றாழை ஜூஸை தினமும் காலையில் குடித்து வரலாம். மேலும் கற்றாழை ஜூஸ் மலக்குடலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். செரிமான கோளாறுகள் உள்ளவர்கள் இதை சாப்பிட்டால் செரிமான பிரச்சனைகள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் வயிற்று வலி மற்றும் நெஞ்செரிச்சல் விலகும். அடுத்து நீரிழிவு நோயாளிகள் கற்றாழை ஜூஸை தினமும் குடித்து வருவது நல்லது. ஏனென்றால் கற்றாழை ஜூஸ் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக பராமரிக்க உதவும். மேலும் கற்றாழை ஜூஸில் உள்ள சேர்மங்கள் உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள அழுக்குகள் மற்றும் டாக்சின்களை முழுமையாக வெளியேற்றிவிடும். அதே போன்று உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். மேலும் உடலில் உள்ள பாதிக்கப்பட்ட திசுக்கள் புதுப்பிக்கப்படும். அடுத்து இரத்த அழுத்த பிரச்சனை இருப்பவர்கள் கற்றாழை ஜூஸை தினமும் குடித்து வந்தால் உடலின் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளலாம். மேலும் அல்சர், தைராய்டு, சொரியாசிஸ், சீரற்ற இரத்த ஓட்டம் போன்றவற்றால் பாதிக்கப்படுபவர்கள் கற்றாழையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் vellaipaduthal, கருப்பை புண், பால்வினை நோய்களை குணப்படுத்தும், உடல் உஷ்ணத்தை குறைத்து குளிர்ச்சியை உண்டாக்கும். கற்றாழையில் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் மற்றும் கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து உள்ளிட்ட தாது உப்புகள் இருப்பதால் இளம் வயதினருக்கு தாராளமாக கொடுக்கலாம். கோடையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைக்கும் மிக சரியான தீர்வு கற்றாழைதான். எனவே நீங்களும் முயற்சி செய்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.